அமமுக என்கிற கட்சி தொடங்கிய ஏழு ஆண்டுகளாகிறது ஆர்கே நகர் தேர்தலில் நாங்கள் வெற்றி பெற்றோம் அதை தொடர்ந்து வந்த பாராளுமன்ற தேர்தலில் பிரதம வேட்பாளரை சொல்ல முடியாத ஒரு காரணமும் எங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இல்லாமல் போனதுக்கு காரணம் அதனால் இந்த தேர்தலில் நாங்கள் கூட்டணி அமைப்பதற்காக சில பேசிக்கொண்டு இருக்கோம் எல்லாம் உறுதியான பிறகு சொன்னால் தான் நாகரிகமாக இருக்கும் அதன் பிறகு சொல்லணும் இல்லை அந்த கூட்டணி பலமாக இருக்குமா அந்த கூட்டணியினுடைய அடிப்படையில் கூட்டணி இல்லாமல் அமமுக நிற்கிற பட்சத்தில் எத்தனை நாடாளுமன்ற தொகுதியை வந்து கைப்பற்றுவோம் அமமுக இல்லை நம்பிக்கை வேணும்ல இல்லை கூட்டணியில் போட்டியிடுவோம் அல்லது தனித்து போட்டிடுவோம்னு சொன்னேன் உறுதியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலில் வெற்றி உத்தரை பதிக்கும்ங்கிறது இந்த வழக்கத்தில் சொல்லிக்கிறோம் ஓபிஎஸ் உங்களோட ரொம்ப நெருக்கமாக இருக்காரு அவருடைய நெருக்கம் எந்த விதத்தில் பலனளிக்கும் தென் மாவட்டம் அந்த சில சமுதாய மட்டும்லாம் சொல்கிறாங்க அதெல்லாம் பலனளிக்குமா அந்த ஓட்டுக்கள்லாம் வாங்க முடியல நாங்கள் தேர்தல் வெற்றி தொல்வியெல்லாம் தாண்டி அரசியல் ரீதியாக நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பயணிக்க வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கிறோம் எடுத்திருக்கிறோம் அதன் இதில் பயணிக்கிறோம் ஒரு காலத்துல புரிஞ்சுருந்து பாருங்கள் இதெல்லாம் எந்த அளவுக்கு பலன் தரும் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் முடிவு செய்வார்கள் என்னுடைய பார்வையில் அதிமுக இந்த தேர்தலில் அவர்களால் ஒண்ணும் பெருசா சாதித்தர முடியாதுங்கிறது தான் என்னுடைய கருத்து அதிமுக பிஜேபி கூட்டணி ஒரு புறா இருந்தா கூட இன்னொரு வளங்கிகள் இருக்கு அமமுக வந்து பிஜேபியோட சேர்ந்து கூட்டணி அமைச்சு வருகிற நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்க போகுதா அதுல மாற்றம் இல்லைன்னு சொல்றாரு சொல்லப்படுது இல்லை நீங்கள் தான் சொல்கிறீங்களே வதந்திகளுக்குலாம் நான் பயிர் சொல்ல முடியாதுல்ல இல்லை கட்சிகளோட பேசிகிட்டு இருக்கேன் அதெல்லாம் உறுதியான பிறகு சொல்கிறேன் சில கட்சிகள்லாம் சின்ன சின்ன கட்சிகள்லாம் பேர் சொல்லக்கூடிய அளவில் அது எதுவுமே நான் இப்போ சொல்ல முடியாது உங்களுக்கு நான் அதை உறுதியான பிறகு எதா தான் கவர்னருடைய செயல்பாடுகள் வந்து தொடர்ந்து விமர்சனத்துக்கு உள்ளாகிட்டே இருக்கேன் போராடங்கள் எல்லாம் போராட்டங்களும் நடத்தக்கூடிய அளவில் இருக்குது அதை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும்னு நினைக்கிறீங்களா தன்னுடைய இல்லை கவர்னர் வந்து அந்த பதவிக்கு அந்த பதவியின் மாண்புக்கு இழுக்கு வராமல் நடந்து கொள்ள வேண்டும் அதான் அந்த பதவிக்கு நல்லது அதை அவர் பின்பற்றுவார் என்று நம்புகிறோம் வரக்கூடிய தேர்வுகளுக்குள்ள இரட்டை இலைய அந்த இரு அணிகளை ஒன்றாக இணைத்து தேர்களை காண்போம் சசிகலா மேடம் சொல்லியிருந்தாங்க அது அளவுக்கு சாத்தியமாக இருக்க அந்த மாதிரி பேச்சுவார்த்தையை இணைச்சிருக்கிறாங்களா அவங்க ஆரம்பிச்சிருக்காங்களா நாங்கள் பழனிசாமியோட சேர்ந்து பயணிப்பதற்கு வாய்ப்பில்லை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் நானும் சரி நிர்வாகிகளும் சரி தொண்டர்களுக்கும் அந்த விருப்பம் இல்லை அதனால அவங்க அடிப்படையில் சொல்றாங்க தெரியும் சார் ஒரு வந்து எல்லாரும் ஒன்றா தானே சார் ஒரு பழைய மாதிரியான ஒரு சார் அம்மாவுடைய உண்மையான தொண்டர்களாக தங்களை ஏற்றுக்கொள்பவர்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பம் அது நடக்கும் பழனிசாமி கிடையாது அம்மாவுடைய உண்மையான தொண்டர்களாக தங்களை நம்புகிற அனைவரும் ஒன்றை சேருவாங்க விருப்பம் ஏமாற்றிக் கொள்ளக்கூடிய வண்ணமாகவும் நம்மளை சுற்றி இருக்கிற தொண்டர்களுக்கு ஆதரவு சொல்லக்கூடிய இருக்கான உண்மையானது என்ன என்ன இல்லை மக்களை வந்து தொண்டர்களை வந்து ஆதரவு சொல்ல மாட்டேங்கிற சார் நீங்க எல்லாரும் ஒன்றிணையாம ஒரு மிகப்பெரிய வெற்றி எங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகங்கிற கட்சியை எதுக்கு தொடங்கப்பட்டது உங்களுக்கு தெரியும் எங்க தொண்டர்களின் விருப்பம் நிர்வாகிகள் விருப்பத்தை மீறி நாங்கள் எந்த முடிவும் இருக்க முடியாது இதில் வந்து யாரையும் ஏமாற்றுகிறவே இதில் கிடையாது நீங்க அப்படி நடந்துங்கன்னா அது தவறான கருத்து சாமும் காலந்து மிகப்பெரிய ஆட்கள் இப்போ குறிப்பிட்டு மறைந்திருக்கும் உட்பட பெரிய பெரிய ஆட்கள் போகும்போது உங்கள் மனது எந்த நிலையில சார் கட்சி எதுவும் சோர்வடையும் நினைக்கிறீங்களா இல்லை நீங்க தான் பாக்குறீங்களா கடந்த மூன்று ஆண்டுகளாக நான்கு ஆண்டுகளாக நீங்க சொல்ற பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் போனாலும் அங்க அதை விட அந்த பகுதியில் ஏக்கம் வலுவாக தான் இருக்குது இப்போ குறிப்பாக நீங்கள் சொன்ன நபர் போகிறதுனால அங்கே திரு டேவிட் அண்ணாதுரை அந்த பகுதிக்கு மாவட்ட செயலர் ஆகிட்டார் இன்னும் அவர் ஏற்கனவே நீங்கள் சொன்ன நபர்னால் ஒதுக்கப்பட்டவர்கள் எல்லாம் அவரோட ஒரு ஆயிரம் பேர் பிறந்தாங்கன்னா இப்போ ரெண்டாயிரம் பேருக்கு மேலே உள்ள வந்த மாதிரி கட்சியில் அதிருப்தியில் இருந்தவங்களாம் வந்து நீங்கள் சிறப்பாக அந்த அந்த பகுதியில் நிர்வாகிகள்லாம் மேயக்கப்பட்டு சிறப்பாக செயல்படுறாங்க இப்போ கூட ரீசண்டாக பொதுக்கூட்டம் நடந்துச்சு அதில் கூட நல்ல கூட்டம் இருந்தது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் சார் இந்த தேர்தலில் நீங்கள் போட்டியிடணும்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க சமூகத்தில் இல்லை இல்லை எனக்கு தனிப்பட்ட முறையில் போட்டியிடணுங்கிற எண்ணம் இல்லை நான் அதை கூட இன்னைக்கு ஊடகத்திட்ட வெளிப்படுத்தினேன் ஆனால் எங்கள் நிர்வாகிகளும் எங்கள் சேர்ந்த நண்பர்களும் இவன் தொண்டர்கள்லாம் நான் போட்டியிடணும்னு சொல்கிறாங்க அவங்க கருத்தை நான் பரிசீலிக்கிறேன்னு சொல்லியிருக்கேன் இன்னும் நான் எந்த முடிவு எடுக்கலை எடுத்தால் நிச்சயமாக சொல்லுவேன் இதில் ஏதோ சமாளிக்கிறதோ இல்லை டிப்ளமேட்டிக்காக பேசுகிறதோ இல்லை கூட்டணிங்கிறது உறுதியான பிறகு தான் நாங்கள் சொல்ல முடியும் அதுவும் உங்களுக்கு சொல்ல இந்தியாவின் பிரதமரை தேர்ந்தெடுக்கிற கூட்டணியில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் இடம்பெறும் சொல்லியிருக்கேன் அப்படி இல்லாத பட்சத்தில் தனித்து போட்டிடுவோம்னு சொல்கிறேன் நாங்கள் வந்து யாருக்கும் அடிபணிந்து செல்கின்ற இயக்கம் கிடையாது இது அம்மாவின் கொள்கைகளையும் லட்சியங்களையும் தொடர்ந்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்வதற்காக உருவாக்கப்பட்ட இயக்கம் அம்மாவின் உண்மையான ஆட்சியை தமிழ்நாட்டில் அமைக்கிற வரை நானும் சரி என்னோட பணியாற்றுகின்ற ஏழு ஆண்டுகளாக பணியாற்றுகின்ற தொண்டர்களும் நிர்வாகிகளும் அதிலிருந்து மாட்டாங்க உங்களுடைய விருப்பம் வந்து முதலமைச்சர் வேட்பாளர் ஆனின்றதா அல்லது நாடாளுமன்ற வேட்பாளரான முதலமைச்சர் வேட்பாளர் ஆனால்தான் நாடாளுமன்ற தேர்தல் இதில் நீங்கள் போட்டியிடுவிக்கலன்னு கேட்டேன் தனிப்பட்ட முறையில் எனக்கு விருப்ப விருப்பம் இல்லை ஆனால் நிர்வாகிகளும் தொண்டர்களும் நண்பர்களும் நிறைய பேர் வந்து நீங்கள் போட்டியிடணும்னு சொல்கிறாங்க அதை நான் பரிசீலிக்கிறேன் நீங்க முடியாது அதுக்கப்புறம் அசம்பளியை பற்றி பேசிக்கலாம் தேனியில் எதிர்பார்ப்பாங்க நிறைய பேர் அதுதான் அதனால இல்லை இப்போயும் அந்த எதிர்பார்ப்பு இருக்கு அதான் நான் இன்னும் முடிவெடுக்கல முடிவெடுத்தால் நான் நிச்சயம் மதுரையில் வந்து தான் சொல்லுவேன் சரி உங்களுக்கு தெரியும் இந்த தேர்தல் எதை மையப்படுத்தியிருக்கும் இந்த நாடாளுமன்ற தேர்தல் எதை மையப்படுத்தி மத்தியில் யார் பிரதமர் அப்படிங்கிறது தான் முக்கியமான இதாக இருக்கும் அது மாதிரி தமிழ்நாட்டில் இன்றைக்கி திமுக தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றாமல் மக்களை ஏமாற்றி வருகிறார்கள் அவர்களுக்கு அவங்க என்னதான் கூட்டணி பலமாக அமைத்தாலும் அவர்களுக்கு எதிரான மனநிலை மக்கள் மத்தியில் இருக்குது அதை அறுவடை செய்கின்ற விதமாகத்தான் நாங்கள் இந்த தேர்தலில் எங்களுடைய பரப்புரை இருக்கு சார் ராமர் கோயிலெலாம் பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு பாஜகவோட நிலைப்பாடு இப்படி இருக்குது தமிழகத்தில் ஓவராலாக எப்படி பார்க்குறது ராமர் கோயிலுங்கிறது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது அது அத்வானி காலத்திலேருந்து அவர்கள் வந்து யாத்திரைலாம் நடத்தி அது ஒரு அரசியல் நோக்கமாக இருந்தாலும் அது ஒரு ஆன்மீகமான விஷயம் இந்தியாவில் உள்ள அனைவரும் மதங்களையெல்லாம் தாண்டி ராமர் கோயில் கட்டப்பட வேண்டும் என்பதில் விருப்பமாக இருந்தாங்க இப்போ கட்டப்பட்டதில் மகிழ்ச்சியாக இருக்காங்க உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு அப்புறம் தான் அந்த கோயில் கட்டப்பட்டிருக்கு அது ஒரு மகிழ்ச்சியான விஷயம் இந்தியாவில் ராமர் கோயில் கட்டாமல் வேறு எங்கே கட்டப்படின்னு அம்மா சொல்லியிருக்காங்க அம்மா எங்கள் பிரதித்தலைவி அம்மாவும் அங்கே கோயில் கட்டப்படணுங்கிறதுல உறுதியாக இருந்தாங்க அது வந்து வட இந்தியாவில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அது பாஜகவுக்கு ஆதரவாக இருக்குது நிதிஷ்குமாரே சொல்லியிருக்காரு பட்டு தமிழ்நாட்டில் எப்படி இருக்குன்னு ஊடகத்தில் கேட்டாங்க அது பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு தான் தெரியும் அப்படின்னு நான் இப்போ பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் வளர்ந்துருக்குன்னு நினைக்கிறீங்களா ஒரு கடந்த ஐந்தாண்டு ஏன்னால் அந்த கட்சி சொல்லக்கூடிய ஒரு பிரதான பிரச்சாரமே நாங்கள் இரண்டாவது இடத்துக்கு வந்துட்டோம் இப்போ எங்களுக்கும் திமுகவுக்கும் மட்டும்தான் இந்த தேர்தலில் போட்டி அதிமுக கிடையாதுன்ற அதை தான் முன்னிலைப்படுத்தி பிரச்சாரம் மாட்டாங்க உங்கள் பார்வை உங்களுக்கு உங்களுக்கான பார்வையில எப்படி கிடையாது எந்த கட்சியும் தாங்கள் வளரணும் தாங்கள் தான் ஆளுங்கட்சியும் தான் பிரதான எதிர்கட்சி அப்படின்னு சொல்லி தொண்டர்களையும் உற்சாகப்படுத்தணும் மக்கள் மனதிலும் இடம்பெறும் எந்த கட்சியும் முறை செய்வாங்க அதெல்லாம் மக்கள் தான் முடிவு செய்யணும் இந்த பாராளுமன்ற தேர்தலில் நான் என்னுடைய கருத்தை இன்னொரு கட்சியுடைய வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்களான்னு அதை பற்றி எனக்கு தெரியலங்க வளர்ச்சி அரைஞ்சிருக்காங்களான்னு தெரியல அடையலான்னு தெரியல சார்